தென்னிலங்கையைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற தனியாருக்கு சொந்தமான படகு ஒன்று நெடுந்தீவுக்கு சென்று குறிகாட்டுவானுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. படகில் ஏற்பட்ட இயந்திர பிரச்சினை காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதன்போது படகில் இருந்த பணியாளர்கள் இருவர் உட்பட பதினான்கு பேர் உயிர் ஆபத்து எதுவுமின்றி மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இடைக்கடலில் குறித்த சுற்றுலா படகிலிருந்து வெள்ளைக்கொடி காட்டுவதனை அவ்வழியே சென்ற நெடுந்தீவு தனியார் படகின் பணியாளர்கள் அவதானித்துள்ளனர். பின்னர் தனியார் படகின் பணியாளர்கள் விரைந்து செயல்பட்டு ஆபத்தான படகிலிருந்த சகல சுற்றுலா பயணிகளையும் பத்திரமாக தமது படகிற்கு மாற்றி மீட்டுள்ளனர். இதன் பின்னர் ஓரிரு நிமிடங்களில் குறித்த சுற்றுலா படகு முழுமையாக நீரில் மூழ்கிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.